ரிஷி மீடியா அன்பர்களுக்கு மனமார்ந்த ஆசீர்வாதம். ஆழத்தால் உகர்ந்து அமுது செய்யானை ஆதியை அமரர் தொழும் சீலத்தான் என்றும் பெருதுடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏலவார் உமை நங்கை என்று வழிபாடு பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண்ணடி பெற்றவாறே.
Action.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தட்சிணாயன காலத்துல ஞாயிறும் திங்களும் செவ்வாயும் புதனும் வியாழனும் வெள்ளியும் சனிப்பாம்பு இரண்டும் மிக நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. அனைவரும் ஆரோக்கியமாகவும் நல்ல ஆயுளோடும் சொல்வாக்கும் செல்வாக்குடன் வாழ்ந்து வளர்ந்திட என்னுடைய மனப்பூர்வமான ஆசீர்வாதம். எல்லாம் சிவார்ப்பணம். ரிஷி மீடியா அன்பர்களுக்கு மனப்பூர்வமான ஆசீர்வாதம்.